Hi friends, welcome to our channel. இந்த வீடியோஸ் வந்து இதுக்காக தான் வந்து முடியாதுன்னு சொல்லுறவங்களுக்காக வந்து இந்த முடி வீடியோஸ் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ரெண்டு நண்பர்கள் வந்து என்ன பண்ணியாங்கன்னா வந்து ரோட்டோரத்தில் வந்து நடந்து போயிட்டே இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பேசி பேசி போயிட்டே இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு வந்து அந்த ரோட்டு சைடில் அவங்க வந்து ரோட்டு ஒரு கரையோரமாக வந்து ஒதுங்கி போயிட்டே இருக்காவ. அப்போ அந்த ரோட்டோரத்தில் வந்து ரோட்டோரத்தில் வந்து ஒரு பள்ளம் கிடக்குது. பள்ளம் இருந்து அது வந்து கொஞ்சம் மழை தண்ணி வந்து கெட்டி வந்து கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். கெட்டி கிடந்து வந்து அது பள்ளம் கிடைக்குது, தெரியாமல் இருக்குது. அவங்க வந்து வந்ததில் வந்து ஒரு நண்பர் வந்து உள்ளே விழுந்துச்சாங்க. அந்த பள்ளம் வந்து பள்ளத்துலேருந்து அவரால் வந்து எழும்பி வர முடிய பள்ளம் தான் இருந்தாலும் வந்து அவர் விழுந்ததை வந்து பயத்தில் வந்து என்ன பண்ணியாருன்னா வந்து என்னால் எழும்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ஆவேசமாக வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்தியார். ஆனால் அவர் அதில் இருந்து வந்து என்ன பண்ணியாருன்னா வந்து எழும்பி வர முயற்சிக்கலை, நம்மளால் முடியுமான்னு முயற்சி செய்யாமல் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு கத்தியார். கத்தி அடுத்தது அருகில் உள்ளவங்க வந்து அவரை வந்து ச சத்தத்தை கேட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கையை பிடிச்சி இழுத்து வெ வெளியே தூக்கி விடியார். ஆனால் வந்து அவர் வந்து அது வந்து அவராட்டி தன்னால் எழும்பி வரக்கூடிய பள்ளம் தான். ஆனால் வந்து அவர் வந்து அந்த பதட்டத்தில் வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த பதட்டத்தில் வந்து அவர் வந்து யோசிக்கலை. யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்களான்னு தான் யோசிக்காரே தவிர நம்ம அதில் வந்து இருந்து எழும்பி வர முயலணும்னு சொல்லி யோசிக்கலை. அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். இதே போல் நம்ம வாழ்க்கை வந்து சில நேரங்களத்தில் நம்ம தடுமாறி ஆழத்தில் விழுந்திருப்போம். அப்போ வந்து நம்மளை காப்பாற்ற வந்து யாராவது வரத்தான் செய்யணும், எழும்பி வரத்தான் செய்யணும். ஆனால் வந்து இந்த கொஞ்சம் தடுமாறி விழும்போது வந்து நம்மளே வந்து எதற்காக வந்து அதில் தடுமாறி விழுந்தோன்னு வந்து யோசித்து அதுலேருந்து நம்ம வந்து கொஞ்சமாக கரையேறி கரையேறி வெளியே வர வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்தால் தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியும். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோஸ் வந்து எதுக்காக தான் வந்து நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், நியூ யூடியூபர்ஸாக இருக்கலாம். நீங்கள் நீங்களும் நியூ யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் வந்து இந்த யூடியூப்பில் வந்துட்டீங்க, நம்ம வந்து இதில் இதை இப்போ பண்ண முடியும் பண்ண முடியும் இதில் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு வந்தாச்சுன்னா நம்ம வந்து அந்த வந்து எல்லா தடைகளையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து முன்னேறி வந்து வெளியே வர வேணும் அதில் இருந்து. ஏன்னா வந்து பல தடைகளை கடந்து அந்த நம்ம வந்து முன்னேறி வர வே வாரது தான் வந்து நம்மளோட முயற்சியாக இருக்கும். நம்மளால் வந்து கரையேற முடியாத பள்ளத்தில் விழுந்து கிடந்தா அதற்கு வந்து நம்ம மற்றவர்களோட உதவியை வந்து நம்ம தேடலாம். ஆனால் வந்து நம்மளால் வந்து கரையேறக்கூடிய முயற்சி இடத்துல உடைய பள்ளத்தில் நம்ம விழுந்தா வந்து நம்ம வந்து முத வந்து நம்முடைய மனதை வந்து பதட்டப்படாமல் நம்ம இதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அதுக்காக தான் நம்ம யோசிக்கணும். அதே போல் தான் இந்த யூடியூப்லேயே வந்து நம்ம வந்துட்டு நம்ம சாதிக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து நியூ யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் பள்ளத்தில் வந்து விழுந்து கிடைக்கும், நம்மளால் கரையேற முடியக்கூடிய பள்ளத்தில் நம்ம வந்து அந்த பள்ளத்துலேருந்து எப்படா வெளியேறணும்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சதை வந்து பதட்டப்படாமல் நிறைய பிரச்சனைகள் ஸ்ட்ரகிள் எல்லாமே யூடியூப்பில் வர மெசேஜ்னால அப்படியெல்லாம் நிறைய வரும். க பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து பதட்டப்படாமல் வந்து இந்த சேனலை வந்து நம்ம ரன் பண்ணி கொண்டு வந்தால் வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நியூ you யூடியூப்ஸ்க்காகவும் அது பிறகு வந்து என்னுடைய ஃபேமிலிக்காகவும் வந்து இந்த வீடியோஸும் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.